இறை இயேசுவில் அருமையான இறை மக்களை, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இல்லை ரொம்ப கவலையோடு இருக்கிறீர்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் ஊருக்கு நான் புதியவன். இந்த ஊர் பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நாங்குநேரி சாலைக்கு அந்த பக்கம் இருக்கிறது என்று எண்ணினேன். அதுக்கு பிறகுதான் தந்தை சொன்னார்கள், உங்களுக்கு இறைவன் அழகான ஒரு ஆலயத்தையும், தந்தை சொன்னது போல தூக்குக்கூலோடு கயிறோடு போய் அழகான ஒரு சுற்றுச்சுவரையும், ஏறக்குறைய ஒரு 9 நாட்களுக்கு முன்னால் புதிய கொடி மரத்தையும் நீங்கள் பெற்று ஒரு சிறப்பான நிலையில் இருக்கிறீர்கள். சரிதானா? அப்படின்னு பார்க்கும்போது உங்களை கிறிஸ்து அரசர், கிறிஸ்து அரசர் ஆலயமா இல்லை கிறிஸ்து இதய ஆலயமா? ஆலயத்தின் பெயர் கிறிஸ்து அரசர் இல்லையா? அப்படி பார்க்கும்போது உங்களை சிறப்பாக ஆசிரால் நிரப்பிக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. இந்த கிறிஸ்து அரசர் திருவிழாவை உலகுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் 11ஆம் பத்திநாதர். அவர் 1925 கிறிஸ்துவை அரசராக, உலகுக்கெல்லாம் அரசராக, படைப்பிற்கெல்லாம் அரசராக அங்கே அவர் அறிவிப்பு செய்கிறார். அந்த விழாவை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஐரோப்பிய நாட்டிலே பொதுவாக இடைக்காலத்திலே அரசர்களுக்கு மணி முடி சூட்டுவது பாப்பரசராக இருந்தார்கள். ஒரு மணிமுடி ஏறுவதும் இறங்குவதும் அங்கே பாப்பரசருடைய கையில் இருந்தது. கடைசியாக மணிமுடி சூட்டி கொண்டவன் நெப்போலியன். அவன் தன்னை அரசனாக வெளிப்படுத்துகின்ற பொழுது அவனுடைய முடிசூட்டு விழாவிலே பாப்பரசர் அந்த மணிமுடியை எடுத்து அவனுக்கு சூட்டச் செல்கிறார். அவன் அதை அவருடைய கையில் இருந்து பறித்து தனக்கே சூடிக்கொள்கிறார். அதற்கு பின்னால் நாம் பார்க்கக்கூடிய ஒன்று, முதலாம் உலகப்போர் வருகிறது.
அங்கே அரசுகள் உருகுலைந்து போகிறது. ஆனால் திருஅவை உணர்கிறது, உண்மையிலேயே இந்த உலகத்திலே நிலையான ஒரு அரசு இறை அரசு, இறைவனின் அரசு. அதனை ஆட்சி செய்கிறவர் இறைமகன் இயேசுவாக இருக்கிறார். இந்த ஒரு சூழலிலே கிறிஸ்து எப்படி அரசர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து பிறந்தது மாடிடை குடில், அவருக்கு சொந்தமானது அல்ல. இயேசு இறந்தது மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையிலே சிலுவையில் தொங்கிக் கொண்டு, அதே நேரத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டது மாற்றானின் கல்லறை. ஆம், நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுமகனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னவர் அதனை முற்றிலும் நிறைவேற்றினார். இத்தகைய ஒரு பண்டாரம் பரதேசியாக காட்சியளிக்கின்ற இயேசு எப்படி அரசராக அங்கே வெளிப்பட்டார் என்று பார்க்கும் பொழுது, அவர் பிறந்திருந்த அந்த மாட்டிடை குடிலிலே அங்கே பார்க்கிறோம், மூன்று இறை பட்டறிவாளர்கள், மூன்று அரசர்கள் அவரை ஒரு அரசராக, யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே என்று எருசலேமில் அரண்மனையில் வாழ்கிற பெரிய ஏரோதிடம் கேட்டார்கள் என்பது உண்மையாக இருக்கிறது. எனவே அந்த குழந்தை மாடடையும் குகையில் பிறந்தாலும் அரசர் என்ற சிந்தனையை அந்த மூன்று ஞானிகள் என்று சொல்லப்படுகிற இறை பட்டறிவாளர்கள் உலகுக்கு வெளிப்படுத்தினார்கள். அடுத்து நாம் பார்க்கிறோம், இன்று வாசிக்கப்பட்ட இந்த பகுதியிலே இயேசுவே உணர்கிறார், என்னை பிடித்து கொண்டு போய் இவர்கள் அரசனாக்க பார்க்கிறார்கள் என்று. இன்னொரு நற்செய்தியாளர் சொல்லுவார், அவரை பிடித்து கொண்டு போய் அரசராக்க பார்த்தார்கள் என்று. எனவே மக்களின் பார்வையிலும் அவர் அரசராக காட்சியளித்ததை பார்க்கலாம். அடுத்ததாக யோவான் அவருடைய சகோதரர் யாக்கோப்பை அழைத்து கொண்டு அந்த தாய் வருகிறாள். இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், நீர் அரசுரிமையோடு வரும் பொழுது என்னுடைய மகனில் ஒருவன் உம்முடைய வலப்பக்கமும் இன்னொருவன் இடப்பக்கமாக இருக்கட்டும் என்று. பிலாத்து கேட்கிறான், நீர் யூதர்களின் அரசனா என்று கேட்கின்ற பொழுது அது நீர் சொல்லுகிறீர், என்னுடைய அரசு இந்த மண்ணை சார்ந்ததல்ல, அப்படி மண்ணை சார்ந்திருந்தால் என்னுடைய போராளிகள் போராடி இருப்பார்கள், உம் கையில் நான் சிக்கப்பட்டிருக்க மாட்டேன். எனது அரசு விண்ணரசு, இறை அரசு என்று அவர் அங்கே சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்கும் பொழுது பிலாத்து அதை உறுதிப்படுத்துகிறார். அந்த சிலுவையிலே ஒரு குற்ற அறிக்கை இருக்கிறது. எதற்காக இந்த ரோமையர்கள் கொன்றார்கள் என்றால், இவன் யூதர்களின் அரசன். அன்று ரோமை பேரரசை தவிர வேறு அரசு இல்லை. எனவே ரோமை பேரரசு தன்னை அரசனாக்கி கொண்ட யூதர்களின் அரசனாக இருக்கக்கூடிய இவனை அங்கே சிலுவையில் கழுவேற்றிருக்கிறோம் என்று அவன் குற்ற அறிக்கையிடுகிறான். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகத்திலே ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு, ஒரு உழவனின் மகன் நெப்போலியன் போனபார்ட். அவன் ஒரு அந்த நாட்டின் தலைவனாகிறான், அரசனாகிறான். அப்பொழுது அன்றைய அந்த வரலாற்று ஆசிரியர்கள், பத்திரிகையாளர்கள் என்று சொல்லுவார்கள், அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியான நாள் எது? நீங்கள் அந்த எகிப்தில் முதல் முதலாக எகிப்தை வென்று அந்த மாபெரும் வெற்றி வீரனாக அந்த பாரிஸ் நகரத்திற்குள் நுழையும் போது மக்கள் உங்களை வரவேற்றார்களே, தாவீதை வரவேற்றது போல, அந்த நாளா அல்லது உங்களுடைய ஒவ்வொரு வெற்றி அல்லது இந்த பாரிஸ் பிரான்ஸ் பேரரசினுடைய தலைவராக அரசனாக முடிசூட கொண்ட நாளா என்று கேட்ட பொழுது நெப்போலியன் சொன்னதாக சொல்லப்படுகிறது, நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்த நாள், உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருந்த நாள் எது என்று கேட்டால், நான் எப்பொழுது முதல் முதலாக இயேசுவை என்னுடைய நாவில் ஏற்றுக்கொண்டேனோ அந்த நாள்தான். என்னது, நீங்கள் புது நன்மை எடுத்த நாளையா சொல்லுகிறீர்கள்? அப்படி கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், ஆம், நான் ஐரோப்பா மண்ணை, அமெரிக்க மண்ணை, ஆப்பிரிக்க மண்ணை, ஏன் ஆசியாவில் சிறு பகுதியை ஆளுகிறேன். ஆனால் உண்மையிலேயே அந்த கிறிஸ்து ஒருவரே மக்களின் இதயங்களை ஆளுகிறார். எனவே இதயத்தை ஆளுகின்ற அந்த இயேசு, உலகமெல்லாம் அரசராக இருக்கின்ற இயேசு, உலகமெல்லாம் இதயத்தை ஆளுகிற ஆளுநர் என்னுடைய நாவில் வந்தார் அல்லவா? அன்று நான் ஒரு உழவனின் மகன், கார்சிகா தீவை சார்ந்தவன், இந்த மண்ணை சார்ந்தவன் கூட அல்ல. அப்பேற்பட்ட ஏழையின் நாவில் வந்தாரே, உலகத்தை ஆளுகிறவர் வந்தாரே, அந்த நாள்தான் என்னுடைய மகிழ்ச்சியான நாள் என்று அவன் சொன்னான். ஆம், அருமையான இறை மக்களே, நாம் அறிய வேண்டிய ஒன்று, இத்தகைய நம்முடைய அரசர் நம்மை எப்படி பார்க்க விரும்புகிறார் என்று காலையிலே ஒரு குறும் செய்தியை பார்த்தேன். அதிலே ஒருவர் நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒரு தலை சிறந்த பதவியிலே காவல்துறையில் இருந்தவர். அவருடைய மகள்தான் ஃபீலா வெங்கடேஷ் என்று சொல்லப்படுகிறவர். அவரை மருத்துவராக பார்த்தார். அதே நேரத்திலே இந்த அதிகாரம் என்பது மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய அதிகாரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இந்திய ஆட்சி பணி, இந்திய குடிமை பணி என்று சொல்லக்கூடிய IAS என் பிள்ளையை படிக்க வைப்பேன் என்று சொல்லி அதை கற்க தூண்டி அவரும் படித்து முடித்து இந்த கொரோனா காலத்திலே, தொற்று காலத்திலே தமிழகம் முழுவதும் அறியக்கூடியவராக உயர்த்தப்பட்டார். அப்படி என்று சொன்னால் நம்மை நம்முடைய இயேசுவின் தூய நெஞ்சம், இயேசு கிறிஸ்துவின் கிறிஸ்து அரசர் எப்படி பார்க்க விரும்புகிறார் என்று சொன்னால், மக்களுக்காக வாழ்கிற ஒரு பணியை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் அடிமை அல்ல, நீங்கள் அடிமைப்படுத்துகிறவர்களும் அல்ல, உரிமை குடிமக்கள் என்று சொல்லுகிறாரே, அதன்படிதான் இந்த கிறிஸ்து அரசர் நம்மை காண விரும்புகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே மனிதனுக்கு தேவையான நல்ல பண்புகள் என்ன என்று சொன்னால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலேயே மிக மிக அற்புதமான ஒரு சொல், அழகான சொல் எதுன்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்? அன்பா? ஒரு சொல்லு கேட்டுச்சு, அன்பு. நீ அன்பு என்ற சொல்லை எல்லா இடத்திலும் பயன்படுத்த முடியுமா? நான் இப்போ உங்களை பார்த்து, உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாரையும் பார்த்து நான் உங்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னா சாமிக்கு பைத்தியம் ஆயிட்டோ அப்படி நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக நினைப்பீர்கள். ஒரு தாத்தாவை பார்த்து சொல்லலாம், ஒரு பாட்டியை பார்த்து சொல்லலாம், ஒரு குழந்தையை பார்த்து சொல்லலாம், ஒரு இளம்பெண்ணை பார்த்து, ஒரு இளைஞனை பார்த்து நான் சொல்ல முடியுமா?
எல்லோரும் சொல்ல முடியாதுங்க. ஆனால் எந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? எதற்கு எடுத்தாலும் நன்றி என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தலாம். உங்கள் பங்குத்தந்தையை பார்த்து சொல்லலாம், அருமையாக 4 பலிமேட்டு சிறுவர்களையும் கிறிஸ்து அரசர் போல ஒரு நாற்காலியில் உட்கார வச்சிருக்கீங்க. அவனும் எந்திரிக்கவே மாட்டேங்க, நாற்காலியை விட்டு கொடுக்கவும் மாட்டேங்க. இந்த நாற்காலியை வேற எவனும் தூக்கிட்டு போயிடுவானோ அப்படின்னு ஒரு பயம். அதனால் ஒருவேளை இந்த பொது விருந்து சாப்பாடை இங்கே தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ பார்க்கக்கூடிய ஒன்று, எதற்காக உங்கள் குரு பங்கு தந்தை 4 பேருக்கும் இந்த இடத்த இப்படி கொடுத்துருக்காரு? அவர் முதல்ல சொல்லிட்டாரு, சாமியாரா போடா, சாமியாரா போனால் அந்த நாற்காலி உனக்கு உண்டு, இல்லைன்னா கிடையாது. அதனால் 4 பேரையுமே நம்ம வட்டார முதன்மை குருவுக்கு என்ன இடம் கொடுத்துருக்காரோ அதே இடத்த கொடுத்து சிறப்பு செய்திருக்கிறார். அதனால் இப்போ நம்ம பார்க்கணும், ஒரு குருவாக வேண்டுமென்றால், ஒரு IAS படிக்க வேண்டுமென்றால், ஒரு உயர்ந்த கல்வியை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு சிறந்த தொழில் அதிபராக வர வேண்டும் என்று சொன்னால், இதைத்தான் ஸ்ரீரங்கராஜபுரத்திலே உங்களிடமிருந்து உங்கள் பாதுகாவலர் கிறிஸ்து அரசர் விரும்புகிறார். தேவை என்ன தெரியுமா? முதல்ல நன்றி. எதற்கெடுத்தாலும் என்ன சொல்லணும்? நன்றி இறைவா, நன்றி. நான் காலையில் எழுந்த உடனே சொல்லுகிற வார்த்தை தான், நன்றி இறைவா. இரவு தூங்கும் போதும் நன்றி இறைவா. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்துள்ளது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்லுவேன். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு யார் தெரியுமா? விண்ணகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட ஏவாளும் ஆதாமும் தவறு செய்த பொழுது இந்த பாலைவனம் போன்ற இந்த பூமிக்குள் தள்ளப்படும் பொழுது, ஞாலத்திற்குள் தள்ளப்படும் போது, தொடக்க நூல் பிரிவு 4 இறை வார்த்தை ஒன்று சொல்லுகிறது, நான் ஆண்டவரின் அருளால் ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தேன். யாருடைய அருளால்? ஆண்டவரின் அருளால். இறைவா நன்றி. அதுதான் அவருடைய கூற்றாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய ஒன்று, இந்த உலகத்திலே நமக்கு தேவையான ஒன்று என்ன என்று சொன்னால் இறை நம்பிக்கை. என்ன தேவை? இறை நம்பிக்கை. அதோடு சேர்ந்த ஒரு முயற்சி இருக்கா இல்லையா? இன்னைக்கு தந்தையோடு இணைந்து வந்தேன். அப்போ என்ன இருந்து ஒரு நம்பிக்கை, அண்ணன் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்து ஒரு அலைபேசி போட்டு, அண்ணே சாத்தாங்குளத்திலிருந்து பேய்க்குளம் பாதைக்கு போறியா, இல்லை மன்னார்புரம் வழியாக இப்படி சுற்றி வர போறியா அப்படின்னு கேட்கும்போது எந்த பாதைன்னார். இந்த பாதை நல்ல பாதை அப்படின்னு சொல்லும்போது அழைத்து வந்தார். இருக்கா இல்லையா? அதுபோல 1 சாமுவேல் பிரிவு 17 இறை வார்த்தை 41-50.
அந்த பகுதியிலே இன்னைக்கு காசா என்று சொல்லப்படுகிற அன்றைக்கு பிலிஸ்தியர்கள் வாழ்ந்த அந்த இடத்திலிருந்து கோலியாத் சொல்லிக் கொண்டிருக்கிறான், யாராக இருந்தாலும் ஒண்டிக்கு ஒண்டே ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா என்று சொல்லும் பொழுது அவனுடைய தோற்றத்தையும் அவனிடம் இருந்த படைக்கருவிகளையும் பார்த்து அங்கே இஸ்ராயேல் மக்கள் கதிகலங்கி நின்ற பொழுது தாவீது சொல்லுகிறான், அவனை பார்த்து கோலியாத் கிண்டல் அடிக்கிறான், நாய் என்று நினைத்தாயோ கல்லோடு வருவதற்கு. அப்பொழுது இவன் சொல்லுவான், நீ பழித்துரைத்த இஸ்ராயல்களின் அந்த வான் படையின் கடவுளின் துணை கொண்டு வருகிறேன். அவன் அவனை வீழ்த்தியதை பார்க்க முடிகிறது. அருமையான இறை மக்களை, நாம் உயர்வடைவதற்கு தேவை இறைவன் மீது நம்பிக்கை, தன் மீது நம்பிக்கையுடைய ஒன்றாக்க இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஒரு பாடல் உள்ளது, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர் வளர்ப்பதிலே. இருக்கா இல்லையா? பிள்ளைகளை வளர்ப்பதிலே தாய்க்கு மட்டுமல்ல கடமை, யாருக்கும் சேர்ந்து இருக்கிறது கடமை, அந்த தந்தைக்கும் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் எல்லாமே கோயிலுக்கு உள்ளே கொஞ்சம் இருக்குது. ஆம்பளை பிள்ளை எங்கே இருக்கிறான்? உங்கள் சாமியை 4 பேரை பிடிச்சிங்கன்னு உட்கார வச்சுட்டாரு. அங்கே பார்க்குறேன் பின்னால் கோயிலுக்கு பின்னால் கொஞ்சம் பேர் இருக்கான். கோயிலுக்கு அந்த பக்கம் இடது பக்கம் கொஞ்சம் பேர் உட்காந்து என்னமோ பிறக்கும் போதே கண்ணகி போல சிலம்போடு பிறந்தது போல் அலைபேசி வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிறான். இருக்கானா இல்லையா? அதனால் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிற பெற்றோராக இருந்தால் ஆபத்து. அதே நேரத்தில் இங்கே பார்க்க வேண்டிய ஒன்று சாமுவேலை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் முதல் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கே அன்னாள் என்ற பெண்மணி, கடவுளே நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனை நான் இறை ஊழியனாக இந்த ஆலயத்திற்கே அர்ப்பணித்து விடுவேன். இல்லையா? எப்படி 4 அருமையான இளைஞர்கள் ஆர்வத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள், அதுபோல அங்கே அந்த தாய் விரும்பினாள், என் மகன் இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு இறைவாக்கினராக இருப்பான், என் மகன் இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு குருவாக இருப்பான், என் மகன் இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு ஆளுநராக இருப்பான். இந்த முப்பெரும் பணியை செய்கிறவர்கள் தான் யாராக இருக்கிறார்கள்? குருக்களாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்பா சாமுவேல் குருவாக இறை ஊழியராக உயர்ந்தது யார் அடிப்படை?
அங்கே தாயாக இருக்கிறது. அதற்கடுத்து இவர்களை உயர்த்த வேண்டியவர்கள் ஆசிரியர் பெருமக்களாக இருக்கிறார்கள். ஏலிதான் இத்தகைய ஒரு சிறப்பை செய்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே விடுதலை பயணம் பிரிவு 2 இறை வார்த்தை 1-10 எடுத்து பாருங்க. இப்போ நீங்கள் பாருங்க, எந்த தாயாவது அல்லது தந்தையாவது சொல்லுகிற வார்த்தை, 2 பிள்ளைகளுக்கு மேலே பெறமாட்டுக்கிறாங்க, குறைஞ்சது நன்மக்கள் 4 வரை பெற வேண்டும், அப்போ தான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நான் பட்ட துன்பத்தையும் பாடுகளையும் என் பிள்ளைகள் படவே கூடாது, எனவே பசிச்சிடக்கூடாது, நல்ல துணி தான் இருக்கணும், அடுமாறி முழுவதும் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வட்டிக்கு கடன் வாங்கியாவது அந்த பிள்ளைகளுக்கு அந்த துன்பத்தை உணரவிடாமல் நீங்கள் கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையா பொய்யா? நான் என்ன கேட்கேன்னா, இந்த வார்த்தையை சொல்லுகிற தாய், இந்த வார்த்தையை சொல்லுகிற தந்தை நல்லவரா கெட்டவரா? நல்லவரா கெட்டவரா? அதாவது நீங்கள் நல்லவங்க தான், உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க, வேற ஒன்றும் இல்லை. யோசித்து பாருங்க, நான்லாம் இன்னைக்கு எங்கனாலும் என்னால் வாழ முடியும், ஏற்றுக்கொள்வீங்களா? 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு 2 நாள் களை பறிக்கிறதுக்கு போனேன். சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? 3 ரூபா தான் கொடுத்தேன். ஒரு அக்கா சொல்லிச்சு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. 10 முடித்த உடனே குருமடத்துக்கு செல்றமான்னு சொல்லியாச்சு. நான் எங்கு படித்தேனோ அந்த பள்ளிக்கூடத்தில் கள்ளிக்குளத்தில் சாந்து வெட்டி சுமந்தேன். பலரும் என்னை பகடி செய்தார்கள். அடுத்து நீங்கள் பார்க்கலாம், நான் படித்த படிப்பின் அடிப்படையிலே ஒரு தொழிலாளியாக வேலை செய்து பார்த்தேன். வீட்டில் விரும்பலை அதெல்லாம், நீ சாமியாருக்கு படிக்கிறப்பா அப்படின்னு. ஆம் அருமையான இறை மக்களே, என் பெற்றோர் நன்றாக வேலை செய்வதற்கும் பசியை உணர வைத்ததற்கும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவர்கள் 93 ஏக்கர் நிலம் இருந்தாலும் என் தாய்க்கு வீட்டிலே உழைத்து வாழ்ந்தவர்கள். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணும்? உழைப்பின் மேன்மையை உணர்த்தணும். நாம் எப்படி கடினப்பட்டு வளர்ந்தோம் என்பதை சொல்லணும். படிப்பதற்காக எத்தனை புதுக்கற்கள் கிலோமீட்டர் நடந்தோம் என்பதை சொல்லணும். இந்த வேலைக்கு வருவதற்கு என்ன துன்பங்கள் பட்டோம் என்பதை சொல்லணும். இன்னைக்கு எப்படி யாற்றெல்லாம் ஏச்சி வாங்கி பேச்சு வாங்கி உழைத்து உங்களை உயர்த்துகிறேன்னு அந்த பிள்ளைகளை உணர செய்யணுமா செய்யண்டாமா?
செய்யணுமா செய்யண்டாமா? யாரெல்லாம் நான் பட்ட துன்பத்தை என் பிள்ளைகள் படக்கூடாது என்று அவர்களை கெடுக்கிறீர்களோ நீங்கள் பாவம். ஆனால் நாம் பார்க்கிறோம், மோயிசன் அந்த மாபெரும் இஸ்ராயேல் மக்களை ஒருங்கிணைத்து, அடிமை மக்களை ஒருங்கிணைத்து, இன்றைக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த மண்ணை அவர்களுக்கு உரிமையாக்கினார் என்றால் அது காரணம் என்ன? அவங்க அம்மா. அந்த அம்மா தான் அந்த குழந்தையை துணிவோடு காத்து, அந்த அம்மா தான் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி எல்லாத்தையும் சொல்லி பார்வோன் மன்னனுடைய அந்த அரியணையில் அங்கே அமரக்கூடிய சிறப்புக்கு கொண்டு சென்றார் என்பது சிறப்பாக இருக்கிறது. ஆம், அருமையான இறை மக்களே, நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. எனவே பெற்றோர் அந்த சிறந்த கல்வியை கொடுத்தார்கள், பெற்றோர் அந்த இறை அழைத்தலை கொடுத்தார்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது நம்முடைய அசைக்க முடியாத செல்வம் எது? இன்னைக்கு அசைக்க முடியாத செல்வம் எது? நீங்கள் ஒன்று புரிஞ்சுடுங்க, உங்கள் பங்குச்சாமி ஒரு ஊருக்கு அவரை தான் மறையுரைக்கு போட்டிருந்தது. என்னையும் கூப்பிட்டுருந்தானுவேன். அந்தால போகும்போது அவர் சொல்லிட்டார், நான் மறையுரை கொடுக்க முடியாது, அவர் ரொம்ப பேசுவார்ல அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்? நன்றாக பேச தெரிந்தால் அதற்கொரு மரியாதை இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று, ஒரு ஊரில் சண்டைக்கே வந்துட்டான். இந்த வார்த்தையை சொன்னேன், கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு இருக்கா இல்லையா? கல்லாதவருக்கு சென்ற இடமெல்லாம் செருப்படின்ட்டேன். உண்மைதானே? எவ்வளவுதான் செல்வம் எவ்வளவுதான் இருந்தாலும் படித்து அதை புரியக்கூடிய ஆற்றல் இல்லைன்னா நம்மளை நாய் மதிக்குமா? கையை கட்டிட்டு தானே நிற்கணும். அப்போ அழியாத செல்வம் கல்வியும் ஒழுக்கமாக இருக்கிறது. ஒழுக்கம் உயர்வை தரும். கல்வி ஒளி. இயேசு நானே உலகின் ஒளி என்று சொல்லுகிறார். இன்னைக்கு தானியேல் புத்தகத்தை எடுத்து பாருங்க. நெபுகத்நேசர் என்ன பண்றான்? நல்ல அறிவுள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தலை சிறந்த கல்வியை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்ம தலை சிறந்த கல்வின்னொன்று எதை நினச்சிக்கிட்டு? காலையில் எந்திரிக்கணும், பிள்ளைகள் குளிச்சோ குளிக்கலையோ, பல் விளக்கிச்சோ விளக்கலையோ, அங்கே கழுத்து பட்டையை கட்டி கழுத்தை இறுக்கி அப்படின்னு இறுக்கி, அதுக்கடுத்தால எங்கே கொண்டு போனோம்? கால் உரை போட்டு அப்படியே ஒரு வண்டி வரும், பிள்ளை பிடிக்கிற வண்டி, அதில் தள்ளி விட்டு போயிட்டு வாம்மா போயிட்டு வா, மாதந்தோறும் கல்வி கட்டணம் 5000 10,000 கொடுத்து அதுதான் உயர்ந்த கல்வி நினைக்கிறோம். இருக்கா இல்லையா? தாய் வழி கல்வி தமிழை உயர்வாக எண்ணுகிறோமா?
அப்துல் கலாம் தமிழ் வழியாக தான் படித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து இந்த இஸ்ரோவில் இருக்கக்கூடிய அத்தனை விஞ்ஞானிகளும் தமிழ் வழி தான் படித்தான். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலை சிறந்த தாய்மொழி கல்வியை நாம் கொடுத்து இந்த பிள்ளைகள்கிட்ட, டே நீ ஆள பிறந்தவன், அடிமையாக இருப்பதற்கல்ல, ஒரு IAS முடிடா, இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல்துறை பணி, IPS படிடா, ஒன்றுக்குமே வழி இல்லையா. நம்ம பங்குசாமி என்ன விரட்டு விரட்டுறாரு. இதுக்கு முன்னால் இருந்த கோயில் முனியாக இருந்தாலும் சரிதான், இப்போ பொறுப்பாக இருக்கிற இந்த தந்தையாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் என்ன விரட்டு விரட்டுறாங்க. அதனால் ஒன்றுமே முடியலைன்னா நல்லா இருப்பா, சாமியாராக போடா, அடிக்கிற ஆற்று தண்ணியில் நீ போய் நின்று நிற்கிற இடத்துல சாமியார் ஆயிடுவ. அப்படி நீ ஒரு குருவாக கூட நீங்கள் உயர்த்துவீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் அவரை வழிநடத்துகின்றவராக இருப்பார். ஆம், அருமையான இறை மக்களை, ஆண்டவர் இயேசு ஒரு சிறந்த போதகர், ஆண்டவர் இயேசு சிறந்த ஒரு ஆசிரியர், அவர் சீடர்களை உருவாக்கியவர். அதே நேரத்திலே அவர் கொடுத்த செய்தி, உலகமெல்லாம் போய் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு அன்பு இதயத்தை திறந்து காட்டியவராக இருக்கிறார். ஆம், சிந்தித்து பாருங்கள். இந்த ஊர்லேருந்து எத்தனை பேர் அருள் தந்தையர்களாக போயிருக்கீங்க? யாருமே போயிருக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் உங்கள் 4 பேரையும் தம்பிமார்களை நான் நம்புகிறேன், 4 பேருமே சாமியார் ஆயிடுவீங்க. தெரியுதா? ஒருவேளை இந்த மறை மாவட்டத்துக்கே நீங்கள் ஆயராகி அன்னைக்கு சாமி நீங்கள் இப்படி சொன்னீங்கல்ல, அதனால தான் சாமியார் ஆகிட்டேன்னு சொல்லி எனக்கு 2 கொட்டு கொடுத்தாலும் கொடுப்பீங்க. ஆம், அருமையான இறை மக்களை, சற்று சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்து அரசர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நெப்போலியன் தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த கிறிஸ்து அரசர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒழுக்கம் நிறைந்தவர்களை, இறை நம்பிக்கை உடையவர்களை, முயற்சி செய்கிறவர்களை. நன்றாக நீங்கள் கல்வி கற்க வேண்டும், உயர்ந்த இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும், அந்த நிலவை போல என்று அவர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. எனவே நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்னை போல துன்பப்படக்கூடாது, கடினப்படக்கூடாது என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் ஸ்ரீரங்க ராஜபுரம் சாதாரண ஒரு ஊர் அல்ல. வழக்கமாக ஆண்டவருடைய ஆலயம் எங்கே பார்த்திருக்கும்? கிழக்க பார்த்திருக்கும். உங்கள் ஊரில் எங்கே பார்த்துருக்கு? மேற்க பார்த்துருக்கு. நான் வந்த உடனே நிலவை பார்த்தேன், வளர் விரையை பார்த்தேன். என்னடா இது மேற்கெல்லாம் இருக்கணும், அதனால் கொஞ்சம் ஐயப்பாடை தீர்த்து கொண்டேன். தம்பி சொன்னாப்புல, கிழக்க பார்த்த வாசல் அல்ல, மேற்கை பார்த்த வாசல். நமக்கு மேற்கை தெரிவது என்னது? மேற்கு தொடர்ச்சி மலை, உயர்ந்த முகடுகள். நீங்கள் உயர்வாக இருப்பதற்கே அழைக்கப்படுகிறீர்கள். ஆண்டவர் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆளுகின்றவர், உங்களை நிறைவாக ஆசிரால் நிரப்புகின்றார். ஆமென்.